Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி நகர் முத்து செல்லபுரம் அயோத்தி கோனார் நினைவாக அங்குச்சாமி அவரது அமரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு உடையூர் கார்த்திக் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு V.மலம்பட்டி பரத் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேணியா, கருமடி நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி முத்துச்செல்லபுரம் அயோத்தி கோனார் நினைவாக அங்குச்சாமி காலை உரிமையாளர் வாங்க விழா மேடைக்கு. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா, அந்த கரிசல் காட்டு பூமியின் புகழ் ஓங்கிடா பரமக்குடி நகர் முத்துச்செல்லபுரம் அயோத்தி கோணா நினைவாக அங்குச்சாமி அவரது அமரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு உடையூர் கார்த்திக் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு V.மலம்பட்டி பரத் நினைவுக்குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடுகிறார்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற பரமக்குடி நகர் முத்துச்செல்லபுரம் அயோத்தி கோணா நினைவாக அங்குச்சாமி அவரது அமரன் காலை உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கும் குத்து விளக்கு வழங்கி கௌரவிக்க இருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர், மாவட்ட கவுன்சிலர், காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர், எக்கச்சக்கமான காளைகளுக்கு சொந்தக்காரர் காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் திரு ஆதித்தன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி நகர் முத்து செல்லபுரம் அயோத்தி கோனார் நினைவாக அங்கு சாமி அவரது அமரன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு உடையூர் கார்த்திக் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு V.மலம்பட்டி பரத் நினைவுக்குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தை எட்டும் யமனின் பாச கயிறை வெல்லும் வட கயிற்றினை காளையின் கழுத்தில் திரித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வான் நோக்கி உயர்ந்திருக்கும் இரு கொம்புகளை அடக்க துடிக்கின்ற காளையர்களா என ஒருத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
இல்லை கர்ணத்தை கர்வம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த காளையர்களா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
பரமக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி முத்து செல்லபுரம் அயோத்தி கோனார் நினைவாக அங்கு சாமி அவரது அமரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்ப நாட்டிற்கு பெருமை சேர்த்திட உடையூர் கார்த்திக் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு V.மலம்பட்டி பரத் நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் வினோத் அவரது காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வடக்கூர் ராமர் நினைவாக MKS மாலை கருப்பசாமி குழு தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றார்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் வாதட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் நம் வட மஞ்சு விரட்டம்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான பெரியார் நகரிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி முத்து செல்லபுரம் அயோத்தி கோணா நினைவாக அங்கு சாமி அவரது அமரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். வியர்க்காமல் விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாமல் வளர முடியாது. விமர்சனத்தை உரமாக்கு, உன் லட்சியத்தை மரமாக்கு. விதைத்த விதைகள் யாரு வேண்டுமானாலும் இருக்கலாம், வளர்வது நம் கையிலே என்று களம்பதித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்ப நாடு உடையூர் கார்த்திக் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு V.மலம்பட்டி பரத் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி முத்து செல்லபுரம் அயோத்தி கோணா நினைவாக அங்கு சாமி அவரது அமரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்ப நாடு உடையூர் கார்த்திக் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் V.மலம்பட்டி பரத் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வட்டம் ஓட்டி களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வடக்கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கலப்பி உன் திமிலுக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா காளையர்களா என ஒருத்திருந்து பார்ப்போம். யாரென்று ஒருத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
தம்பி தம்பி வாழை சுண்டக்கூடாது, வெட்டி இருக்க கூடாது, வெட்டி இருக்க கூடாது. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் முடிவுற்றது. அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் அன்னதானம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பெரிய கோயிலுக்கிட்ட சாப்பிடாதவங்க போய் சாப்பிட்டுக்கலாம். பெரிய கோயிலுக்கிட்ட அன்னதானம் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் அழைப்பை ஏற்று சிறப்போடு வருகை தந்திருக்கின்ற AKM photography நண்பர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். AKM photography நண்பர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
சீட்டியடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற குட்டி போட்டோகிராபி பாதரக்குடி நண்பர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். குட்டி போட்டோகிராபி பாதரக்குடி நண்பர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். தொடர்ந்து களம் காணக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் R.S.மங்களம் தாலுகா புத்தூர் வினோத் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வடக்கூர் ராமர் நினைவாக MKS மாலை கருப்பசாமி குழு. வாடிவாசல் உள்ள வந்திருக்கப்ப MKS மாலை கருப்பசாமி குழு. இந்த மாடு ஆடிக்கிட்டு இருக்கும் போதே உள்ள வந்திருக்கா. ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் வினோத் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் வடக்கூர் ராமர் நினைவாக MKS மாலை கருப்பசாமி குழு உள்ள வந்திருக்கப்ப, உள்ள வந்திருக்கப்ப, உள்ள வந்திருக்கப்ப. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி நகருக்கு சொந்தக்காரர் முத்துச்செல்லபுரம் அயோத்தி கோடா நினைவாக அங்குசாமி அவரது அமரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு உடையூர் கார்த்திக் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு V.மலம்பட்டி பரத் நினைவுக்குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா,
ஒரு காளையா 9 வீரர்களா? கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் சி.கே. மங்கலம் மண்ணின் வைந்தர் சகுந்தலா மோட்டார் உரிமையாளர் திரு ராஜ்மோகன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சகுந்தலா மோட்டார் உரிமையாளர் சி.கே. மங்கலம் திரு ராஜ்மோகன் அவர்களை விழா குழுவின் சார்பாக திரு ராஜ்மோகன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க பெரிய நகர்தான் எங்க ஊரு. அந்த சித்தாகுறிச்சி ஐயனார் அருளால் ஆடுது வாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறன் கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் காவல்துறை சார்பு ஆய்வாளர் திரு ராமச்சந்திரன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்ற விழா மேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். காவல்துறை சார்பு ஆய்வாளர் திரு ராமச்சந்திரன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்ற விழா மேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி வரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு பொட்டல் பூ மணக்க திடலில் தீ பறக்க பட்ட பிரச்சனைகள் பல இருந்தாலும் பரிசுகளை வாரி வழங்குகின்ற அன்பு உள்ளங்களுக்கும் ஏராளமான சூழ்நிலையிலும் தாராளமாய் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற வள்ளல்களுக்கும் நன்றிகளை உரித்தாக்கி கடைசி 5 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். நல்லா ஜோரா கைதட்டா. அவ்வளவு பேர் நிக்கிறீங்க, அமைதியா இருக்கீங்க. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
கைதட்டுங்கள், சீட்டியங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து, ஆக்கமும்
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் பாதரக்குடி இளவா போட்டோகிராபி நண்பர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி முத்துச்செல்லபுரம் அயோத்தி கோனா நினைவாக அங்கு சாமி அவரது அமரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். தொடர்ந்து களம் காணக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் வினோத் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வடக்கூர் ராமர் நினைவாக MKS மாலை கருப்பசாமி குழு வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வடக்கூர் மாலை கருப்பசாமி குழு வாங்கப்பு வாங்கப்பு வாங்கப்பு, கிரவுண்டுக்குள்ள வந்துருங்க. மதுரை மாவட்டம் வடக்கூர் ராமர் நினைவாக MKS மாலை கருப்பசாமி குழு வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பரமக்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா முத்து செல்லபுரம் அயோத்தி கோடா நினைவாக அங்கு சாமி அவரது அமரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3, கடைசி 3, கடைசி 3. சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வீர் மாட்ட விட்டுருக்கா, மாட்ட விட்டுருக்கப்ப, மாட்ட விட்டுருக்கப்ப. சிறப்பானதொரு ஆட்டம், உண்மையிலேயே சிறப்பானதொரு ஆட்டம். 18 நிமிடம், சரியாக 18 நிமிடம் நடந்து முடிந்த சுற்றில்.